itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் தினமலர் ஜோதிடர் சீர்காழி மு திருஞானம். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. உத்திர நட்சத்திரம் மாலை நாலு இருபது வரை இருக்குது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசிக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், ஐந்தாம் இடத்துலேருந்து நகர்ந்து சூரியனுடைய நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிற சந்திரன் அஸ்த நட்சத்திரத்துக்கு வரார். அடுத்தது ஆறாம் இடத்துல சந்தோஷ சந்திரன் அமரும் பொழுது சந்தோஷகரமான நிகழ்ச்சிகள் சம்பவங்கள்லாம் நடக்கும். எதை நினச்சும் கவலைப்படணும்னு அவசியம் இருக்காது. திடீர்னு ஒரு பெரிய மாற்றத்தையும் வழங்கும் ஆறில் உள்ள சந்திரன். தொழிலில் இருக்கிற தொய்வு சரியாக போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்தியோக இடத்துல ரொம்ப நாளாகவே ரொம்ப டென்ஷனாக போயிட்டுருக்கிற விஷயங்கள் சரியாயிடும். யார்கிட்டயாவது கொடுத்துருக்கிற பணம் வராமல் இருந்ததுன்னா திடீர்னு அவங்க பாதி பணத்தை கொண்டாந்து கொடுத்து இன்னும் மிச்சம் அவகாசம் கேட்டுட்டு உங்கள்கிட்ட கையில் கொடுத்துருவாங்க. பொருளாதார நிலைமை, தேவை, கடமை, அத்தியாவசிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நிறைவேறும். இன்றைக்கி இருக்கிறதுல ரொம்ப முக்கியமாக சிறப்பான அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறவங்க கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்கன்னு மற்ற மற்ற கிரகங்கள்லாம் சொல்லுது. ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கிறது ரொம்ப நாளாக கல்யாண முயற்சியிலேருந்து நடைபெறாமல் இருந்துச்சுன்னா அந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர்னு கல்யாணம் முடிவாக போகுது. ரிஷபத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் சந்திரன் பயணம் பண்ண போகிறார். குருச்சந்திர ராஜயோகம் வேற. இந்த குருச்சந்திர ராஜயோகத்தோட ரெண்டாவது ராசிக்குள்ளே செவ்வாய் வந்திருக்கிறதுனால ஒரு வித பதட்டத்தோடு தான் இருக்கீங்க. ஆனாலும் அந்த குருச்சந்திர ராஜயோகம் இதை சரி பண்ணிடும். இந்த பதட்டத்தை, வீண் பயத்தை, திடீர்னு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இந்த குருவும் குரு பார்த்த சந்திரன், குருவோடு சேர்ந்த செவ்வாய், இது வந்து ஒரு ஒழுங்கு பண்ணிடும். அடுத்ததாக ரொம்ப நாளாக பேசி வச்சிருக்கிற விஷயம் திடீர்னு நல்லபடியாக முடிவாகும். பணம் காசு வரவுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. உங்கள்கிட்டேருந்து ஏதாவது ஒரு நன்மையை அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சி அவங்கள விளக்கிடுவீங்க. எதிரி எதிர்ப்பு யாராவது ஒரு தொடர்ந்து இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணி முறியடிச்சிருவீங்க. இன்றைய நாள் விசேஷகரமாக இருக்குது. குறிப்பாக ரோகிணியும் மிருகசீரிடமும் ஒரு அமோகமான திருப்பத்தை சந்திக்க போகிறாங்க. மிதுன ராசிக்கு ராசிநாதனோட வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கிறாரு. நட்சத்திரம் உத்தரமும் அஸ்தமுமா இருக்குது. இன்னைக்கு நாலு இருபது மணி வரை, மாலை நாலு இருபது வரை உத்தர நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். தனாதிபதியோட நட்சத்திர சாரம் பெறுறதுனால சந்திரனால் மிகப்பெரிய கொடுப்பினை யோகம்லாம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாகனத்தை மாற்றணும்னு நினச்சிருந்தீங்கன்னா மாற்றலாம். வீட்டில் இருக்கிற உபகரண பொருள்கள் ஏதாவது பழுதாக இருந்ததுன்னா அதை சரி பண்ணிடுவீங்க. நிர்வாகத்தை சரி பண்ண போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக வெளியூர் போய் ஒரு பயணத்தில் பயணத்தினால செய்ய வேண்டிய கிடைக்க வேண்டிய லாபத்தை கண்டிப்பாக இன்றைக்கி அடையக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி உள்ள அந்த கிரக அமைப்புகள் பிரகாரமும் ராசிக்கு பத்தில் இருக்கிற ராகுவாலையும் பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிற குரு செவ்வாய் கிரக சேர்க்கையாலையும் இன்றைக்கி திடீர்னு அமோகமான வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பமே ஏற்பட போகுது. புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் எதிரி எதிர்ப்புகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவன பேச்சுவார்த்தை வச்சுக்கணும். அடுத்ததாக மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம், ஊதிய நிலுவைத் தொகை, பென்ஷன் நிலுவைத் தொகை இதெல்லாம் கையில் வாங்க போகிற நாளாக இன்றைய நாள் அமோகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் வயது கடந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மதியத்துக்கு பிறகு. மற்றபடி மிதுன ராசிக்கு அமோகமான நாள். கடகராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன், ராசிநாதன் பூச நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை சந்திக்க போகிறாங்க ராசிநாதனால். ராசிநாதன் சந்திரன் போய் கேதுவோட சம்மந்தப்படுறார், குருவோட பார்வையில் இருக்கார். அதனால் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருக்கிற விஷயங்கள், ஈடுபட முடியாமல் ஒரு விஷயத்தில் இறங்க முடியாமல் குழப்பமாக இருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் வந்து இன்றைய கால் ஒரு ஒரு நல்ல திருப்பத்தை கொடுத்து ஒரு ஒரு வளர்ச்சியையும் ஏற்படுத்திடும். அடுத்ததாக பார்த்தா பதினொன்றில் இருக்கிற குருவால் ரொம்ப நாள் மூடி கிடக்கிற தொழிலை திறந்துருவீங்க. புது தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இன்றைக்கி முடிவு எடுத்துடலாம். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க இன்றைக்கி வந்து பெண்களிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க நாற்கால் பிராணிகள்கிட்ட வண்டி வாகனம் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. சாலையை கடக்கும் பொழுது நாய், ஆடு, மாடு இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனப்படுத்தி பார்த்துக்கணும். அதில் அவசரம், நிதானம் தவறாமல் அவசரம் காட்டாமல் இருக்கணும். மொத்தத்தில் கடகராசிக்கு விசேஷகரமான நாள். சிம்ம ராசிக்கு ராசிநாதனோட நட்சத்திரம் மாலை நாலு இருபது வரை இருக்குது. அதன் பிறகு பன்னிரெண்டு கூடிய சந்திரனுடைய நட்சத்திர சாரம் பெற்ற சந்திரன் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் கேதுவோட இணைந்து குருவோட பார்வையில் இருக்கார். இதனால் முடிவெடுக்க முடியாத விஷயங்களில் முடிவெடுத்து ஒரு மிகப்பெரிய உன்னத நிலையை அடைஞ்சிருவாங்க. பர்டிகுலராக அந்த உத்தர நட்சத்திரக்காரங்க வந்து இன்றைக்கி ஒரு பெரிய மாற்றத்தை அடைய போகிறாங்க இன்றைக்கி. அதாவது மதியத்துக்கு பிறகு ஒரு வாழ்நாளில் என்னென்னலாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதில் வந்து துணிச்சலாக கால் வச்சுருவாங்க. அடுத்ததாக பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி பெண் வர்க்கத்தாரால் மிகப்பெரிய லாபமும், அதாவது சிபாரிசு, ஜாமீன் விஷயம், பொருளாதாரத்தில் ஒரு உதவி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடச்சி ஒரு நல்ல யோகத்தை அடையக்கூடிய நாளாக இருக்குது. மகம் நட்சத்திரக்காரர்கள் ஒரு மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு நல்லாவே இருக்குது. இன்றைய நாள் ஒரு கடந்த ரெண்டு மூன்று வாரங்களாக நடக்காத காரியம்லாம் மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி திடீர்னு நடந்து முடியும்.
kanni rasi ராசிக்குள்ள சந்திரன், பதினோராம் வீட்டு அதிபதி கேதுவோட சேர்ந்திருக்கார். இன்றைக்கி குருவோட பார்வையிலையும் இந்த சந்திரன் இருக்குன்றிருக்கு முழுவதும். அதுலேயும் உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு தான் அமோகமான திருப்பமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாமல் விரக்தியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க ரெண்டு மூணு நாளாகவே. அது இன்றைக்கி மாறப்போகுது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு முக்கியமான நபர் விஐபியால் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பும் அவங்களால எதிர்காலத்துக்கான ஒரு நிரந்தரத்தன்மை ஏற்பட போகிறதும் நடக்க போகுது. மற்றபடி குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை, பரஸ்பரம், வாழ்க்கை துணைகிட்ட ஏற்பட்டிருக்கிற ஒரு கருத்து விரோதம்லாம் நீங்கள் ஒரு நல்லபடியான சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக kanni rasi க்கு இன்றைக்கி இருக்குது. துலாம் ராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன், தேவையற்ற விரயங்கள் ஏற்படணும். அதே நேரம் விரயத்துக்கு ஏற்ற பணமும் வந்துக்கிட்டு இருக்கும். ஈக்குவலாக எல்லாத்தையும் பணமும் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க போகுது. ஆனாலும் முக்கியமான ஒரு தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்காக பயணம், வாரிசுகளோட எதிர்காலத்துக்காக ஒரு முக்கியமான செயல்பாட்டில் இறங்கிறது, அவங்களுடைய வளர்ச்சிக்காக முதலீடு, பணம் செலவு பண்ணுறது, இது மாதிரியான செலவுகள்லாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் ரொம்ப நாளாக தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, அவங்கள்ட்ட கேட்கலாமா கேட்கக்கூடாதா, ஒரு நபரை சந்திக்கலாமா சந்திக்கக்கூடாதான்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் திடீர்னு நடந்து முடிஞ்சு அது ஒரு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். துலாம் ராசிக்கு இன்றைக்கி யோகசாலியாக வளம் வரப்போகிறவங்க சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க தான். விருச்சிக ராசிக்கு ஒம்பது கூடைய கிரகம் பதினொன்றில் குருவோட பார்வையில் சந்திரன் கேதுவோட அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் ராகு, செவ்வாய் ராசிநாதன் நல்ல இடத்துல திக்பலம் பெற்று ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கு. ரிஷபராசிக்குள்ளே குருமங்கள ராஜயோகத்தோட குரு ராசியை பார்த்துட்டு இருக்கார். செவ்வாயும் பார்க்குது ராசி. ராசிநாதனோட குரு பகவான் இணையிறது மிக விசேஷம். அதுலேயும் இன்னைக்கு நாள் குருச்சந்திர ராஜயோகமாகவும் இருக்குது. ராசியையும் பார்க்குது, சந்திரனையும் பார்க்குது குரு. அதனால் இன்றைக்கி எந்த காரியத்தை முடிவெடுத்தாலும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது அமோகமாக நடந்து முடிஞ்சு ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கும். பணம் காசுக்கு கஷ்டம் ஏற்படாது. பழைய கடன்களில் கொஞ்சோண்டு தீர்ப்பீங்க. நெருக்கடி தர பெரிய கடனுக்கு ஒரு அவகாசம் கேட்டு அதை தள்ளி வச்சிருவீங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி யோகமான நாள். விசாக நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்னைக்கு.
தனுசு ராசிக்கு எட்டு குடையவன் பத்தில் திடீர் வசதியை கொடுக்குற மாதிரி இருக்குது இன்றைக்கி பெரிய லெவலில். அதுலேயும் குரு பார்த்துருக்கார், ராசிநாதன் பார்த்துருக்கிறார். நலம் தரும் ராசிநாதன், செல்வம் தரும் பத்து குடையவன் அப்படிங்கிற அது அடிப்படையில் அது லக்னத்திற்காக சொல்லப்படக்கூடிய பலன் அது ராசிக்கும் அடையும். அதனால் ராசிநாதன் ஆறாம் இடத்துல அமர்ந்து எட்டுக்குடைய சந்திரனை பார்க்கிறார். அது அந்த வகையில் மிகப்பெரிய திருப்பத்தை இன்னைக்கு வழங்க போகுது தனுசு ராசிக்கு. பூராட நட்சத்திரக்காரர்கள் அதுலேயும் கல்யாண வயதில் இருந்தாங்கன்னா இன்றைக்கி திடீர்னு கல்யாணம் முடிவாயிடும். அது இளம் இருபாலருக்குமே, அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்கு திடீர்னு திருமண முடிவு ஏற்பட போகுது. அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், மற்ற பெரியவங்கள்ட்ட விஐபி கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதான பேச்சுவார்த்தை வச்சுக்கணும். கருத்து பரிமாற்றத்தை கொஞ்சம் அமைதியாக தவிர்க்க வேண்டியது அவசியம். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு அமோகமான நாள். மகர ராசி ரெண்டு நாளாக தவிர்ச்சிக்கிட்டு இருந்த தவிப்பெல்லாம் அடங்கி இப்போ தான் ஓரளவுக்கு சுபிட்சமாக வளம் வரலான்னு ஒரு இருக்குது, திருப்தியாக இருக்குது மனசு. பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தை எடுத்தாலும் நேத்தி கொஞ்சம் குழப்பமாக இருந்திருக்கும். திடீர்னு யார்கிட்டயாவது விரோதம் ஏற்பட்டிருக்கும். பேச்சுவார்த்தையால் ஒருத்தவங்கள்ட்ட நட்பு கட்டாயிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நேற்று நடந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அது அப்படியே மாறி உங்கள்கிட்ட நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலை, கரெக்டாக தான் பேசுனீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து தானாகவே உறவு கொண்டாடுறதுக்கு வருவாங்க. அதுலேயும் சகோதரர்களால் இன்றைக்கி ஒரு பெரிய உதவி கிடைக்கிற மாதிரி இருக்குது. இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நாளாக முடிவு பண்ணி அதுக்காக பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி ஒரு அதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான முடிவு எடுத்து இடத்த வாங்கிடுவாங்க. அதே மாதிரி ஆடம்பர பொருள் இல்லத்துக்கு சேர்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் நல்ல நாள் இன்றைக்கி. குறிப்பாக உத்திராட நட்சத்திரத்துக்கு, அந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்கு விசேஷமான நாளாக அமைய போகுது இன்றைக்கி. கும்பராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். பயமுறுத்தலை, அவேர்னஸ் தான் கொடுக்குறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்பு ரிப்பேராக போவோம், அதை சரி பண்ணுவீங்க. அடுத்தது மோட்டார் ரிப்பேராக போயிடும். மோட்டார் ரிப்பேராக போனது அதை சரி பண்ணது பார்த்தா டிவி ரிப்பேராக போகும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏதாவது செலவுகள் வந்து தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது இன்றைய நாளில். அதுலேயும் அதையும் சமாளிக்கக்கூடிய வல்லமையை குரு நாளில் அமர்ந்து அம்ச யோகத்தோடு இருக்கார் குரு. அதுலேயும் இப்போ ராசினா ராசிக்கு பத்தாவது வீட்டு அதிபதி செவ்வாயோடு சேர்ந்து பத்தாவது வீட்டையே பார்க்கறதுனால தொழில், உத்தியோகம், பதவி இதில் எந்த விதமான தொல்லை தொந்தரவும் வராது. அதிர்ஷ்டங்கள் தானாக கைகூடுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே அதிர்ஷ்டம் எழுப்புற மாதிரி உள்ள சூழலில் தான் கும்பராசிக்கு இப்போ நகருது. இருந்தாலும் சந்திராஷ்டமத்தால் பதட்டம் அடையாமல் வரக்கூடிய வாய்ப்பை நல்லா பயன்படுத்தினா இன்றைக்கு கும்பராசிக்காரங்க ஜெயிச்சிருவாங்க.
மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு ஏழாம் இடத்துல சந்திரன். இந்த ஏழு கூடைய புதன் இருக்க வேண்டியது உங்களுக்கு உங்கள் ராசி பிரகாரம் மீனராசிக்கு அமோகமான சஞ்சாரத்தில் இருக்குது. ராசிநாதன் குரு மூணில் மறைஞ்சாலும் துரியோதனன் படை மாண்டது மூன்று நிலை குரும்பாங்க. அந்த மாதிரி துரியோதனன் படையே மாண்டுச்சு அப்படிங்கிறது அந்த து மூன்றாம் இடத்துல இருக்கிற குருவால் சொல்லப்படுற வாக்கியம். இருந்தாலும் ராசிநாதனாக இருக்கிறதுனால, ராசிக்கு பத்தாம் அதிபதியாக குரு இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய தொல்லை தொந்தரவுலாம் இல்லை. மூணில் குரு வந்ததுலேருந்தே எனக்கு சரியாக இல்லை, ரொம்ப தொல்லை தொந்தரவாக இருக்குது, இடையூறாக இருக்குது, பணங்காசு வர்றதெல்லாம் நின்று போச்சு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதனால் மீன ராசிக்கு ரொம்ப விசேஷமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மதியானத்துக்கு மேலே கொஞ்சம் நல்ல பலன் இருக்குது. ரேவதிக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரை ரொம்ப விசேஷமான பலன். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க பெண்களால் ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் அதனால் அனுகூலத்தையும் சிபாரிசையும் அடைய போகிறாங்க. பெண் விஐபிகளால் மிகப்பெரிய நன்மை ஒன்று காத்திருக்கு மீனராசிக்காரங்களுக்கு.